சட்டி போடலை. சட்டி போடாமல் இருந்தால் பார்த்தா பார்த்துக்கங்க, ரொம்ப அது அது பெரிய கேவலம்தான். இவன் வைக்கும்போது இவன் மயன் சொல்லியிருக்கேன், ஏப்பா சரஸ்வதி பாக்கெட்டு ஒன்று இருக்குது நான் வைக்கப்பான்றாக்கேன். இவன் படக்குன்னு சரி கையில் வச்சிருப்பேன் போல, சின்ன பிள்ளை தானே, அதில் வேணால் நீ கங்கை வச்சு விடு அப்படின்ட்டு இவன் குனியும் போது கரெக்டாக அதிலே வச்சு விட்டு தீபாவளிக்கு பூராமே வாய்க்காலுக்குள்ளேயே கடந்திருக்கேன் புதுக்கு மருந்தை போட்டுக்கிட்டு. இது தேவையா? வெடி எதில் போய் முடியும்? தீக்காயம் வேமா ஆறு மாடா, எவ்வளோ செலவு பண்ணுறதெல்லாம் இதெல்லாம் உணருங்க ப்ரோ. அது எந்த இடத்துல? அடுத்த வருஷம் தொப்புள்ள தர சக்கரத்தை வச்சு விடு, சுற்றி மசுறு லாவி எரியிட்டேன்.
உடம்பு முட்டை.
தீபாவளிக்கு முடியலைன்னா காத்தியக்கு அந்த கிளியாஞ்சட்டில் ஏற்றி விடு. வேறு அரும்பார கம்பெனி மாதிரி
வெடி வச்சதுக்கெல்லாம் சிரிக்கிறேன்.
ஏய், மொத மொத எல்லாரும் ஓட்டி பழகின வண்டி என்ன வண்டி? ஏய், அது உங்கள் காலம்டா, எங்கள் காலத்துல நாங்கள் மொங்கு வண்டி. மொத மொத மொங்கு வண்டி. அந்த மொங்கு வண்டியில் கூட விபத்து இருக்குப்பா. ஸ்பீடாக ஓடுவாங்க, கம்பு குத்திட்டு ஆத்தாட்ட போய் அழுவேன், குத்தி பிடிச்சுன்னு விளக்க மாத்திட்டு அடி வாங்கி. அப்படிலாம் 90 கிட்ஸ்.
அப்ப கொட்டையில அடிபட்டுருக்குமானே?
ஏன் டார்ச் லைட் அடிச்சு போச்சு, கிளச்சி விடு விடுறா தர்த்தினை முடிச்சவைய. அப்படிலாம் விளையாண்டான். அப்போ வயசுக்கு வந்தவொடனே பல்லாங்குழி பல்லாங்குழி விளையாடுவாங்க. பொம்பளைய ஊர அந்த நொண்டி சிப்பிங் கயிறு பம்பரம். அதில் ஆம்பளைய ஊர இப்போ சீட்டு விளையாடும் போது பார்க்கணும். அந்த சீட்டு விளையாடும் போது அமைதியாக விளையாண்டு பார்த்துருக்கியா? பெரிய இது மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு செய்தி வீடி போஞ்சிக்கிட்டே இருக்கும். போட்டு சோக்கர்னு வாடா வாடா அக்கம்மா எட்டுடா ரம்மிடா எல்லாமே சோக்கர்றான்ட்டுவே முண்டா. அவன் தான் 100க்கு 100 பாயிண்ட் வாங்குவேன். அதில் கண்ணதாசி அதில் ஒரு ஆள்றான். பொம்பளைய ஊராங்கிட்டு 100 நாள் வேலையில் எங்கடி தாயா ஒரு ரெண்டு என்ன ரெண்டு முத மண்ணை நோண்டு உங்களை வச்சுக்கிட்டு நான் இன்னும் பண்ண முடியாது.
போட ஒரு 12
தாயம் விட்டு வாடி சக்காலத்தி வாடா. நானு முருகா மாரிமுத்து இருக்கால்லப்பா, இருங்கடா. அப்போ ரெண்டு வயலு எனக்கு காரில் வரமுட்டாங்க. கதையை கேளு. அண்ணே காரில் வரமுனே. அவன் எப்படித்தான் பேசுவேன். என்னண்ணே சரின்ட்டு வாங்கடான்ட்டேன்.
பாப்பாட்டி பசிக்கலானே
இருடா பார்த்து விட்டு உன்னை பொழந்துருவாங்க. அவன் என் கம்பெனி ஆள் உன்னை ஏவி விட்டுருவேன்.
அம்மா
சரின்னு காரில் வந்தாங்க. ஒரு நாள் வந்தாங்க, ரெண்டு நாள் வந்தாங்க, மூணா நாள் வரல.
அங்கேருந்து அவங்க அப்பா போன் அடித்தார். நான் கேட்டேன், ஏன் ரெண்டு பேரும் வரல நாடகத்துக்குன்னே. போங்கண்ணே, அவங்க பொழைச்சதே மறு உழப்பு அப்படின்னு. ஏன் உடம்பு சரியில்லைன்னு? ரெண்டு பேர்த்துக்கு ஏசி ஒத்துக்கலண்ணே, கார் ஏசி ஒத்துக்கலையா. திருப்பி வந்தேன், என்னடா மாரிமுத்து எதுக்குடா வரல? ஏசி ஒத்துக்கலண்ணே, மேமூச்சு கீமூச்சு வாங்கிடுச்சு, மேமூச்சு கீமூச்சு வாங்கிருச்சுன்ட்டியா.
அப்படியே பேசுறீ.
அப்படித்தான் பேசுவேன். அதே மாதிரி செல்ஃபி எடுக்க கூட்டமாக பயில நின்றவனே முறியேன் எல்லாரும் நடிகரும் சாப்பிட போயிட்டாங்க. இவனை சொல்கிறேன், போய் சாட்டோட ஆளோட இருக்கணும்னே, நான் உங்களை பாதுகாப்பு இருக்கமுனே அப்படின்ட்டேன். 4 பேர் அமுக்கணும்னே, நீ சொரண்ணே, என்னடாண்டே வயிறு பசிக்கிற மாதிரி இருக்குண்ணே, அள்ளி போட்டு வரவானே, போடா முண்டை அப்படின்ட்டேன். ஏ யதார்த்தம் நடந்தது. ஏசி ஒத்துக்கலைன்னு முடியாமல் கிடக்காங்கப்பா. ஏன்னா அவங்க பாவம்.
அண்ணே, நம்ம நரேன் மச்சானை பற்றி சொல்லுங்கண்ணே. நரேன் சார்.
ஆமாம், என் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் நரேன். நான் நாடகத்துக்கு கிளம்பும் போதே மஞ்சூருட்டு மாடு மாதிரி தான் அந்த மைண்டில் தான் இருப்பேன். இவர் உடனே, சார் என்ன நரேன், அறந்தாங்கி பக்கம் ஒரு நாடகம் பேசணும்ல சார். ஆமாம், அதில் நல்ல லேடிஸாக கேட்குறாங்க, நான் என்ன செய்ய? மண்டி ஓடு
மண்டி போட்டு மச்சான் என்ன பண்ணுவாரு?
தாயம் போடுவார். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரோ,
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலையும் வந்து வாரான்,
என்னுடைய தலை சுமந்து வாரோம்,
இருமுடிய தலையும் வந்து வாரான். அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
மண்ணே வந்த நேரம்
ஐயப்பா நெய் தேங்காய் கொண்டு கட்டும் வாரான்,
நெய் தேங்காய் கொண்டு கிட்டு வாரோம்,
நெய் தேங்காய் கொண்டு கட்டும் வாரான். நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை என் ராலி மலை என் விறகு மலை என் ஒத்த கடை மலை அந்த மலை அட இந்த மலை சபரிமலை சொந்த மலை. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
நேரம் ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
சாமியே சாமி சரணம், சாமியே சரணமையப்பா.
ஐயப்பன் அதான் அதான் கை தட்டலாம், நல்லா தான் தட்டினேன், ஏன் நிப்பாடிக்கிட்ட? தட்டுங்க. அப்பப்போ நீங்கள் கை தட்டினாத்தான் நடிகருக்கு ஊக்க மருந்து. மருதமணி உள்ள குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு போய் ஆரஞ்சு வாங்கி கொடுத்து பார்த்துட்டு வரியா? அவன் தன்னால் குளிர் தாங்காம நடுங்கிட்டு கிடக்கேன், அவனை போட்டுக்கிட்டு சித்திரை வருத்திக்கிட்டு இருக்க. மருதமணி அண்ணன் வந்து என்னுடைய அண்ணே மூத்தவன். நான் என்ட்ரன்ஸ் வந்ததுக்கப்புறம் டான்ஸை மட்டும்தான் அவர் சந்திக்க வருவார். இதுதான் உண்மை. அதான் நீங்கள் வாட்டுக்கு மருதமணி அண்ணே மருதமணின்னா, ஏ நீ எந்திரிச்சு போப்பா, நானே யோசிச்சு யோசிச்சு டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை கெடுத்து விட்டுக்கிட்டே இருக்க. அண்ணா விஜய் டிவியா எபிசோடு, அதில் ஊட ஊட அந்த பூசணிக்காய் மண்டை வேற பேசுகிறேன். ஒன்று சொன்னால் விட மாட்டேன், அதை பாருன்னே இதை பாருன்னேன்றேன். என்னண்ணே உட்காந்து பேசிட்டு வர்ற புதன்கிழமை ஆரம்பமாக எல்லாரும் வாங்க. ஏன்னு இதெல்லாம் சொல்கிறேன்னா
ஆத்தி, என்ன இது?
என்ன பண்ண காத்து ஓம் பிள்ளை நீ தான் பொறுக்கணும். கருப்பா வரும்போதே வெள்ளலி குறுக்க ஓச்சு வண்டியை திருப்பி இருக்கணும். ஐயப்பன் முருகன் எதுல போய் முடியுதுன்னு பார்க்கிறேன். 18ஆம் படி பெரிய கருப்பு விநாயகர். என்ன ஒரு தடவை ஏலாம் கேட்கலாம், கேட்கிறவ கேட்கலாம். முருகன், பாண்டிமுனி, கருப்பன். ஏய் மூடு எல்லாரும். நான் பாப்பனா நீங்க பாப்பனா? இருங்கப்பா. கருமலையா என் தம்பி பெரிய சாமி உண்மையிலேயே அவனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நான் கட்டி கொடுத்த ஒரு 4 வீட்டுக்கு பொருட்கள் மட்டும் வாங்கி கொடுத்தால வேலைக்கூலி எது வேணாம் என்று வந்தானே சீட்டு போட என் தம்பி பெரியசாமி. வாழ்த்துக்கள் பெரியசாமி. மென்மேலும் நீ வளரணும். அடுத்த வருஷம் நான் வரும்போது நீ ஆடி காரில் போகணும், நான் தெருவில் தெரியணும். அப்போ ஏற்றுவியாக்க போடா அப்படின்னு தள்ளி விட்டுருவேன். ஓம் சக்தி. ஏன்னா அதை நான் தான் சொன்னேன். ஏன் சொல்கிறேன்னா இது வந்து நாங்கள் பரம்பரை கோடாங்க இந்துக்கள் கலாச்சாரத்தை நான் கலாச்சாரத்தை நான் வந்து தவறாக பேசலை, தவறாக கொண்டு போகாதேன்னு நான் சுட்டி காட்டுறேன். ஓம் சக்தி பராசக்தி. எதுக்கு தான் மாலை ஓடுறிய மேடம்? பேசுங்க மேடம். இப்போ இருக்கிறீங்க, அதில் குத்தாட்டம் போடுறீங்க.
ஓம் சக்தி பராசக்தி அப்படின்று வாழ்க்கையிலே மன கஷ்டமும் பண கஷ்டமும் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று தான். அண்ணா எக்க வேணாம், ஒவ்வொருத்தரும் மாலை போடுறீங்க. ஓம் சக்தி, ஐயப்பன், முருகன், எல்லா சாமிக்கு சித்தலக்கரை, மடப்புரம் காளி, அழகர் கோயில், சித்திரத்தில்லாவுக்கு எல்லாரும் விரதம் இருப்போம்ல. எல்லாத்துக்கும் ஏன் போடுறான்? நம்ம நல்லா இருக்கணும், நாலு பேரை போல நம்ம குடும்பம் வாழணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், ஆடு மாடுலாம் இன்னும் பெருகணும், விவசாயம் நல்லா விளையணும், இதுக்காகத்தான் மாலை போடுறோம். அங்கே மாலை போடுற ஆள் ஒரு மனதோடு, ஆத்தா ஓம் சக்தி எல்லாத்தையும் நீ தான் சுமக்கணும் முடி, உன்னை நம்பித்தானே விரதம் இருந்து வாரேன் உன் ஆலயத்துக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டே போனால், நீ கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே, நீ வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஆத்தா இங்கே வந்துடும் உன் வீட்டுக்கு. நீ அப்படியா? டிரைவர் பாவம், பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு விட்டு பிள்ளையெல்லாம் சொல்லி விடுது, அப்பா அப்பா கோச்சுக்கு போகிறேன், ஓம் சக்தி கோயிலுக்கு வண்டி ஓட்ட போகிறேப்பா, போகும்போது சேஜிபி வாங்கிட்டு வாப்பா. வீட்டுக்காரம்மா வரும்போது அங்கே இது ஃபேமஸாக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க சொன்னோடனே டிரைவர் அந்த மூடுலேயே பாவம். ஓட்டுநர் பூராமே யாருன்னா 18ஆம் படி கருப்பெந்தேன், நம்மளை பாதுகாக்கிறது ஓட்டுநர், சும்மா கிடையாது. அந்த ஓட்டுநர் நல்லா கவனிச்சு பாருங்க, எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நீ சுப காரியங்களுக்கு நீங்கள் போனாலும் அந்த வண்டியை நாலு வீல்லையும் 4 எலும்பு சம்பளத்தை வச்சு சூடம் எரிஞ்சு அமர்ந்தவனே வண்டி எடுப்பாங்க. அவர் எவ்வளோ பக்தியோடு இருக்கார். இவங்க எத்தனையோ பேர் குடும்பத்தோடு வர்றாங்க, இவங்களை நல்லபடியாக கொண்டு வந்து இறக்கு அந்த மோட்டார் தெய்வமேன்னு கும்பிட்டு அந்த டிரைவர் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போகும்போது பாட்டு பாடுறார், மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. எங்கே? பெரும்பச்சேரிலேருந்து அந்த ரோட்டு வரைக்கும் பரமக்குடி வண்டி போயிடுச்சு. ரெண்டாவது பாட்டு சாமி பாட்டு தான். மூணாவது பாட்டு போடும்போது ஒரு மேடம் போவாங்க, அவங்க தான் தலைவி. ஏ டிரைவர், அவர் உடனே என்னக்கா இந்த சாங்கு வேஸ்ட் நோ, மண்டை காயுது, நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி எதா இருக்கா? அவன் குத்து மாட்டா, அழுமா டோலுமா அது வேணாம், கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா அதை போட்டு நல்லா இருக்கும். அவன் போட்டு விட்டுறேன், கட்டி பூடி கட்டி புடிடா. அவனுக்கு முன்னாடி டிரைவருக்கு முன்னாடி அந்த பொம்பளைய சங்கு சாக்கு சாச்சாக்கு சாக்கு. அவன்
இந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன்,
சாச்சா கப்பா கப்பா சவா சவா.
கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் கண்டுபிடித்தேன்.
அவன் நினைப்பேன் நம்மளே பொண்டாட்டி வழியை வந்துட்டு வந்துட்டு அந்த முண்டையை நம்மளை சாச்சிருவாளுன்ட்டு. கீராடு எது அவைராடு எதுன்னு தெரியாம கடை ஐயா ஓட்டுநர் கவனம் சிதறிவிடும். இது சிரிப்பு கல்ல. ஓட்டுநர் சைடு கண்ணாடியை மேலே பார்ப்பார். பார்க்கும்போது நீங்கள் ஆடும்போது ரோட்டில் திடீர்னு பயல ஊற இப்போ கிருத்திரமாக வண்டி ஓட்டுறேன், வெளியே இருந்துக்கிட்டு இருங்க விருட்டுன்னு வந்து அடிச்சு குண்டியிலமா செத்து போயிடுறேன். கவனத்தை சிதறக்கூடாது. நான் தான் சொன்னேன் இதெல்லாம் செய்யாதே செய்யாதுன்னு சொல்லி ஒரு வாரம் ஆகலை அந்தந்தண்டி பாச கவுத்தி விட்டு. சரி அதுதான் பரவாயில்லைன்னா நீங்கள் கருது வண்டி அறுக்கிற ஆளுக்கு அந்தந்தண்டி சத்தம் எதுக்கு? ஏன் அந்த வயக்காட்டுக்காரர் தான் உனக்கு அறுத்ததுக்கு அப்புறம் மணிக்கு காசு கொடுப்பாரு. அவனை கொண்டு விட்டா மஜிரா கிடைக்கும். இவன் பாட்டு போடுறேன் மேலே பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒன்று சொல்லி ஓ. இந்த வயக்காட்டுக்காரன் போய் சுத்துக்கிறது அறுத்தவன் பின்னாடி அவனை ஏத்தி அறுத்துட்டு ஆடி அடங்கும் வாழ்க்கை. எப்ப எக்கோ போடாத. அதனால என்ன சொல்றேன்னா, கருது வண்டி ஓட்டுற அன்பு உறவுகளே, ஏன்னா எல்லாமே தொழில் புனிதமானது. சத்தத்தை குறைத்தி வைங்க. உங்க கவனத்தை முன்னாடி கருதறுத்தாலும் பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டாருங்க. இதான் உண்மை. நடந்த சம்பவம்னே. சூடு அடித்தது தங்கம். நான் சின்ன ஆள் அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் புனைய பத்துவோம் மாட்டில். ஐயோ எங்கள் ஐயாலாம் தாருக்க மட்டும் அடிப்பேன் கண்டாலுமே. என்னைய சாணி ஓட்டும் ஒன்றை அப்படி பிடிப்பேன், இங்கிட்டு ஒரு மாடு கழிஞ்சிடும். என்னை சொல்லுவாங்க ஒப்ப நக்கிறவளே புர்றா அப்படின்வாரு. நான் எதனா பிடிக்க? அப்படித்தான் ஒரு மாட்டுக்கு முன்னாடி இப்படி சாணியை பிடிக்க போதில் உள்ளே பிடிச்சிட்டேன். ஒரே எத்து 2 நாள் பள்ளிக்கூட போலையில் ஆப்பி படுத்துட்டே.
அப்போ மாடு உதஞ்சி பிடிச்சானே வேற பிடிச்சது.
ஏ நீ வேலை மாயிர பாரா ஒஞ்சு வருஷம் சொல்லிட்டல, மறுபடியும் கிளச்சி விடுற. அப்போ இது நடந்த கதைங்கய்யா, நான் எல்லா யூடியூப்லேயும் தானே போகுது. உண்மை சம்பவம் கனி. திருச்சுழி பக்கத்தில் ஒரு ஊரில் நடந்த சம்பவம். டிராக்டர் சூடடிக்க வரணும் பூராத்தையும் அப்படியே உழம்பி போட்டிருக்காங்க பெருசாக. டிராக்டர் வரணும்னா அவன் வேறு ஊருக்கு சூடடிக்க போயிட்டேன். இவங்க 3 மணிக்கு பைக்கில் போன ஆளுக குளிர் அதிகமாக இருந்திருக்கு, போர்வை எடுத்துகிட்டு போகல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மண்ணொலி பாம்பு மாதிரி அந்த சூடடிக்க உதவம் போட்டிருந்தாங்கல்ல, அதுக்குள்ளே உடம்பை விட்டு பூராமே அந்த கருதை மேலே ஓட்டுக்கிட்டு படுத்துட்டாங்க. இவன் 5:30க்கு வந்தவன் விடியலை, மேலே ஏற்றிட்டான். ஏற்றி சூடை அடிச்சிருக்கான். 5 பேர் உள்ளே கிடந்தது முண்டை கவனிக்கலை. சூடை அடிச்சு இங்கிட்டு திரும்புறேன், கொட்டடிச்சிட்டாங்க.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு அந்த தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். நல்வாக்கு நீ கூறையா நான் கலாம் அவர்களை பார்த்து வரேன். தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்யணியே ஐயதென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள். அவர் சாதித்தது இனிமேல் ஒரு மனிதர் அதை வந்து சாதனையை முறியடிக்க முடியுமா? முடியாது. அப்படி பெருமை சேர்த்தவர் தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது கனகி விண்ணார் தமிழக மண் மீது புகழ்ந்து விண்ணார்.
மீது கனகேறினார் தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி மாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். அட பரமக்குடி அட தாண்டி போனா சத்திரக்குடி ஒரு டோல்கேட்டா தம்பி தூக்கிருச்சு.
தாண்டி போனா சத்திரக்குடி டோல்கேட்டா தூக்கிருச்சு.
ஏ நேரா போனா நாலு ரோடு வலது பக்கம் ஏ ராமநாடு அங்கே போக வேணாம்.
நேரா போனா நாலு ரோடு வலது பக்கம் ராமநாடு போக வேணாம்.
ஏ நேரா போனா ஏ பாம்பன் பாலம் அட இறங்கியாச்சு.
நேரா போனா பாம்பன் பாலம் இறங்கியாச்சு.
அட இடது பக்கம் அட பேய்க்கரும்பா அங்கே படுத்திருக்காரு அவர் தான் அப்துல் கலாம்.
இடது பக்கம் பேய்க்கரும்பா படுத்திருக்காரு.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். இதாயா தமிழே, இதேன் தமிழே.